அழுத்தமும் வலியுறுத்தலும் நிர்வாகத்துக்கும் செயலாக்கத்துக்கும் அவ்வளவு முக்கியமான விஷயமா? ஆமா, ஒரு துறையில நிர்வாகத்துல ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொறியியல் துறை எடுத்துக்கலாம். அட்மினிஸ்ட்ரேஷன் இன்ஜினியர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து எவ்வளவுதான் சிறப்பா அவர் நிர்வாகத்தை நடத்தினாலும் எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவர் தான் நேரடியா களத்துக்கு போய் பேஸ் பண்றாரு, ஸ்பாட்டுக்கு சைட்டுக்கு போறாரு, அங்க போய் காரியத்தை செஞ்சு முடிக்கிறவர் அந்த எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் தான். அவர் தான் அங்க முக்கியமானவர். இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்ஜினியர் வந்து சூரியன் பலம் உள்ளவர் அப்படின்னா எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் வந்து செவ்வாய் பலம் உள்ளவர். அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னா அந்த இன்ஜினியர் என்னதான் எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் வந்து தன் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாலும் இவர் நினைச்சிட்டு இருப்பாரு, இந்த சூரியன் வந்து செவ்வாய் நம்ம கட்டுப்பாட்டுல வச்சிருக்கோம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் செய்யற வேலையை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்ஜினியரா செய்ய முடியாது. இந்த எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் ஒரு பகச்சிக்கவும் முடியாது. அந்த எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியருக்கு தான் வேலை ஆள்கிட்ட வந்து எப்படி வேலை வாங்கணும், அந்த திட்டத்தை எப்படி நிறைவேற்றி முடிக்கணும், குறிப்பிட்ட பட்ஜெட்டுக்குள்ள எப்படி முடிக்கணும், குறிப்பிட்ட காலத்துக்குள்ள எப்படி முடிக்கணும், தற்போது இருக்கிற அரசியல் சமுதாய மாறுதலுக்கு ஏற்றவாறு காரியத்தை எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற சூட்சமா தெரிஞ்சவர் வந்து எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் தான். அவர் தான் செவ்வாய், அவர் தான் செயல் வீரர், அவர் தான் எதற்கும் அஞ்சாதவர், அவர் தான் போர்க்குணம் படைத்தவர், அவரால் தான் காரியத்தை செய்ய முடியும்.